liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நடப்பாண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா வழக்கம் போல் ஒரு ஆளுநர் குறித்த ஒரு சர்ச்சையோடு தொடங்கியிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா கடந்த முறையும் ஆளுநர் அவர்கள் வந்து அந்த உரையில் வந்து சில வார்த்தைகளை சில பெயர்களை படிக்காமல் தவிர்த்திருந்தார். இந்த முறை வந்து இந்த கூட்டத்தொடரில் 2 நிமிடங்கள் மட்டுமே அந்த உரையை படித்தார். அது மட்டுமல்ல, தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்ந்து தேசிய கீதமும் பாடணும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருந்தார். ஏற்கனவே நான் கோரிக்கை வச்சிருந்தேன்னு கூட சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்ந்து தேசிய கீதமும் பாடணுமா அப்படிங்கிறது ஒரு மரபு இங்கே இல்லை அப்படிங்கிறாங்கல்ல. ஆனால் ஆளுநர் வந்து அது குறித்தான சர்ச்சைகளை கிளப்புறாருல, இது எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்ஃபேக்ட் இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட் இருந்தது. நம்முடைய ஆளுநர் ஏதாவது போன தடவை மாதிரி வெளிநடப்பு செய்வாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சந்தேகம் இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு செஞ்சுட்டார். ஆனா ஒரே வித்தியாசம் என்னன்னா, போன தடவை ஒரு சில பகுதிகளை படிக்கிறது, ஒரு சில படிக்காம விடுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். இந்த தடவை எதையுமே படிக்காமல் அவர் பாட்டு நான் அங்க உட்கார்ந்துருந்தார். அந்த தமிழ்ல நம்முடைய சபாநாயகர் படிக்கும் பொழுது, அவருடைய உரையை படிக்கும் பொழுது அது முழுமையும் உட்கார்ந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஆனால் கடைசியில எதிர்பார்த்தபடி ஏதாவது ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே அவர் வெளிநடப்பு செய்துட்டு போயிட்டார். அதாவது மரபுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது போல இருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்கள் அவர்களெல்லாம் மரபு என்பதே கிடையாது அப்படின்னு ஒரு எழுதாத விதியாக போய் கொண்டிருக்கின்றது. இது நல்லதே கிடையாது. This is absolutely not in good taste at all. இன்னைக்கு நம்முடைய கவர்னர் அவர்கள் சில குறிப்புகள் எனக்கு கொடுத்திருந்தாங்க. நான் என்ன பேசணுங்கிறத பத்தி நான் பார்த்தேன். அதுல பல விஷயங்கள் எனக்கு ஏற்க இயலாது. அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்முடைய கவர்னருடைய ஸ்டேட்மெண்ட்.
படிச்ச உண்மைக்கு புறம்பா இருக்கு, நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
எஸ், அது அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்தேன். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ராஜ்பவன்லேருந்து ஏதாவது அறிக்கை வருமான்னு பார்த்தேன். அது மாதிரி வந்திருக்கு. அதுல அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சரியான தகவல் இல்லாமல் உண்மைக்கு புறம்பாக இருப்பது, இதுவெல்லாம் வந்து it is the prerogative of the government. அதாவது சிஎம் என்ன சொல்றாரோ, அந்த கேபினெட் என்ன முடிவு எடுக்கின்றதோ, என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கொடுத்தா அதை வந்து படிக்க வேண்டிய கடமை என்பது கவர்னருக்கு இருக்கின்றது. இதை இவருடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் எல்லாம் வச்சுட்டு இதை படிக்கக்கூடாது, இதை எழுதக்கூடாதுன்னு டைரக்ட் பண்ண அப்ப முடியாதுன்னு சொன்னா நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டே போயிருக்கலாமே. If you
அங்கேயும் ஒரு கேள்வி எழுதல. அதாவது அவர் என்ன படிக்கணுங்கிறத ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் அதில் கையெழுத்து போட்டு ஆளுநர் அனுப்புறாரு, அதுக்கப்புறம் தான் வந்து சட்டமன்றத்துக்கே வராரு. இதை வந்து முன்னாடியே தவிர்த்திருக்காங்க கூட ஒரு கேள்வி எழுது இல்லையா?
அதைத்தான் சார் சொல்றேன். அப்ப ஏதாவது ஒரு இந்த கவர்மெண்டோட ஏதாவது ஒரு மோது போர் வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற ஒரே டெசிஷன்ல இருக்கிறதாகத்தான் ரொம்ப தெளிவாக தெரிகிறது. இது ரொம்ப நல்ல, it is not a healthy trend at all. இது வந்து நாட்டுக்கே நலம் பயக்காது. இந்த மாதிரி இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கே ஊறு விளைவிக்கும் வகையிலே இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது துர்பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் ரொம்ப எல்லா இடத்துலையும் கவர்னரை வச்சுட்டு ஏதாவது எதிர்கட்சிகள்லாம் ஆளுகின்ற மாநிலத்தில் குடைச்சல் கொடுக்கறதுன்னு ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயமாக நான் பார்க்கின்றேன். இது நல்ல போக்காகவே இல்லை. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி இருக்க முடியாது. இந்த மாதிரி தான் அவருக்கு டைரக்ஷன் வந்ததுன்னா, ஒரு கான்சியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் டெஃபினட்டா அவர் என்ன பண்ணியிருக்கணும், he should have resigned. எனக்கு வேண்டாப்பா, இந்த மாதிரிலாம் என்னை கம்பல் பண்ணாதீங்க, நான் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமாக என்னால் செயல்பட முடியாது, என்னுடைய கான்சியன்ஸுக்கு விரோதமாகவும் நான் செயல்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருந்தாருன்னா that would have kept him in high pedestal. அதெல்லாம் பண்ணல. அவருக்கு வந்து இங்க பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்ப ஒரே நோக்கத்திலே தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பது ரொம்ப தெளிவாக தெரிகின்றது. இன்னொன்னு, இந்த மரபு அப்படிங்கிறத தூக்கி போடுங்க அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அதாவது இந்த ரூல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா பேரவை விதி இன்னைக்கு நம்முடைய சபாநாயகர் அவர்கள் கோட் பண்றார். பேரவையில எப்படி கான்டாக்ட் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சீக்வன்ஷியலா பாத்தீங்கன்னா நம்ம கவர்னர் வருகின்றார். அவருக்கு அந்த போலீஸ் எல்லாம் ஒரு அவருக்கு மரியாதை எல்லாம் செலுத்துகின்றார்கள். அந்த நேரத்துல வந்து ஜனகண மனதி தான் பாடுகின்றது. நீங்க பார்த்துட்டீங்க, உள்ள நுழையறதுக்கு முன்னாடி அவர் வருகின்றார். அந்த சமயத்துல இந்த பேண்டு ஜனகண மனதி அதுதான் இசைக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு உள்ள போகின்றார். உள்ள போன உடனே தமிழ் தாய் வாழ்த்தோட ஆரம்பி, இதுதான் வந்து ப்ரொசீஜர், ஒரு நடைமுறையாக இருக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. இதை வந்து அதெல்லாம் முடியாது, நீங்க வந்து முதல்ல ஜனகண மனதி பாட ஆரம்பிக்கும் போது பாடணும் அப்படின்னா ஏட்டிக்கு போட்டியா ஏதாவது பேசுகின்றது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்முடைய சபாநாயகர் அவர் ரூலை கோட் பண்றார். 176(1) அந்த விதின்படி இப்படித்தான் ப்ரொசீஜர், இதுதான் வந்து பேரவை விதி, இப்படிதான் இருக்கு. முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதற்கு பிறகுதான் கவர்னர் உரை, அதற்கு பிறகு இறுதியிலே ஜனகண மனதியா தேசிய கீதம் பாட வேண்டும். இதுதான் பத்ததி, இதுதான் முறை. அதை நம்ம முடியாது, நான் சொல்றதை நீங்க கேட்கணும்னா he can't dictate terms.
இல்லை, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வானதி சீனிவாசன் ஆகட்டும் இல்லை நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இப்போ தேசிய கீதம் பாடினா என்ன, ஒன்றும் ஆக போகிறது இல்லையே, எது குறைஞ்சிட போகுதுன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன சினிமா பாட்டையா பாட சொன்னோம், தேசிய கீதத்தை தானே பாட சொன்னோம், அதை பாட வேண்டியதுதானேங்கிறாங்க.
Absolutely sir, sorry my dear friend Mister Azeez, இதெல்லாம் கேட்கறதுக்கு அநாகரிகமாக இருக்கின்றது. சினிமா பாட்டு பாட சொன்னா, டான்ஸ் ஆட சொன்னாங்களான்லாம் கேட்கறதுங்கிறதெல்லாம் அபத்தமான பேச்சு. இதை வந்து இப்ப கவர்னர் உரை வந்து இதுல எப்படி குஜராத்தில் எப்படி நடக்கிறது, உத்தரப்பிரதேசம் எப்படி நடக்கிறது, என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதுதான் படிக்கிறாங்க. அங்க வந்து டான்ஸ் ஆட சொன்னாங்களா, வேற ஏதோ சினிமா பாட்டு பாட சொன்னாங்களா?
கூத்துப்பாட்டு பாட சொன்னாங்களா, குத்தாட்டம் ஆட சொன்னாங்களா, என்ன சார் இது? இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப தவறானது. இதெல்லாம் முறை தவறி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அது வேண்டுமென்றே இந்த பெடரல் ஸ்ட்ரக்சரை குலைப்பதற்காக கடுமையான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். இது நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை குலைந்துவிடும் என்ற மிகப்பெரிய, ஏன்னா நான்லாம் அடிப்படையாக தேசம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணப்பாட்டில தான் பிறந்ததுல இருந்து வளர்ந்த முறை இதெல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் ஊர் விளைவிச்சிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. எப்படி சார் இதெல்லாம் ஏத்துக்க முடியும்? அப்புறம் அந்த ரூல் சொல்றாரு 173. இப்பதான் நயினார் நாகேந்திரனாவது முன்னாடி மினிஸ்டரா இருந்திருக்கார், அவருக்கெல்லாம் இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியும். வானதி ஸ்ரீனிவாசன் இப்பாவது படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 176(1) என்ன சொல்றாங்களோ அது மாதிரி ஏதாவது விதி இருக்கான்னு அவங்க படிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் படிக்கிறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இஷ்டத்துக்கு வாயில வந்தது பேசுறது அப்படின்னா it is not at all acceptable sir. இது வந்து ரொம்ப தவறான வழியா இருக்கு. இதுல பெஸ்ட் ரிகோர்ஸ் என்னன்னா, நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக இவர் நடந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக அவருடைய கான்சியன்ஸுக்கு மனசாட்சிக்கு விரோதமாக அவர் நடந்து கொண்டிருக்கின்றார் திரு RN Ravi அவர்கள். அதனால அதுவே அவருக்கு குத்தம், மனசு குத்தம், என்னடா நாம இப்படி பண்ணி கொண்டிருக்கின்றோமே, இது சரியான நாம செய்யலையே, நாம யாரோ சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நாம இது மாதிரி ஆடிக்கொண்டிருக்கின்றோமே அப்படிங்கிற எண்ணம் டெஃபினட்டா அவருக்கு இருக்கும். ஏன்னா எல்லா விதமா எல்லாருக்குமே ஒரு மனசாட்சி உள்ள எந்த மனிதருக்கும் சிந்திச்சு பார்த்தாங்கன்னா, ஐயோ நம்ம பண்றது தப்பு தான், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை நாம தமிழ்நாட்டுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற எண்ணப்பாடு தான் வரும். ஆனா அவருக்கு வரல என்ன, அது வந்து என்ன நம்ம சொல்றது, ரொம்ப துரதிருஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, அது மட்டும் இல்லை, அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, சட்டமன்றத்தில் வந்து மரபை மீறியது வந்து ஆளுநர் அல்ல, சபாநாயகர் தான் தன்னுடைய மரபை மீறிட்டாரு. ஆளுநருக்கு எதிராக பேசுகிறாரு, அதாவது வெள்ளத்துக்கு நிவாரண நிதி கொடுக்கலங்கிறாரு, கோட்சே சாவர்கர் பெயரை சொல்லி பேசுகிறாரு அங்கே, இது போன்ற வார்த்தைகளை முன்வைக்கிறார்ல, இது வந்து அவர் மரபை மீறிட்டாரு.
சார் நான் இருங்க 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 ஒரு நிமிஷம். இது ரெண்டு பகுதியை பிரிச்சுப்போம். அதனால மரபுங்கிறது அவர் வந்து முதல் குற்றச்சாட்டு தேசிய கீதம் பாடணும், அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து பாடணும் அப்படிங்கிறார். அது மரபு அல்ல. தமிழ்தாய் வாழ்த்து தான் தொடங்கும் போது நான் உங்கள்கிட்ட சொன்னேன், உள்ள நுழையறதுக்கு முன்னாடியே அவருக்கு வரவேற்பு போலீஸ் பேண்டோட வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இந்த band music was national anthem, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்புறம் உள்ள நுழைகின்றார். உடனே நுழை அப்ப அவர் பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல ரொம்ப தெளிவாக வந்திருக்கார் அப்படிங்கிறது தெளிவு. ஆகவே யார் மரபை மீறினது? நம்முடைய கவர்னர் தான். அந்த படிக்க வேண்டியது கவர்னருடைய ரோல் என்ன, கவர்மெண்ட் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் படிக்கணும். அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு அதுல ஏதாவது தேசத்துக்கு ஊர் உழைக்கும் வகையில ஏதாவது பேசியிருந்தாங்க, எழுதியிருந்தாங்கன்னா அதை நீங்க வேண்டாம்னு சொல்லலாம் ஒழிய, அதை நான் படிக்க மாட்டேன்னு சொல்ல முடியும். மற்றபடி இந்த இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல என்ன அவர் தப்பா சொல்லியிருக்காரு? இந்த அதாவது தமிழக அரசு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டேட்மெண்ட்ல என்ன சார் தப்பு இருக்கு? அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இப்ப ஜனாதிபதி உரை இருந்தது, மத்திய அரசினுடைய உரை நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அவங்க வெர்பேட்டம் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதான் படிச்சாங்க. அவங்க இஷ்டத்துக்கு படிக்க முடியுமா? இல்ல நான் வந்து இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு பிரசிடென்ட் சொல்ல முடியுமா? உங்களுக்குன்னா ஒரு சட்டம், எதிர்கட்சிகள்லாம் ஆளுகின்ற மாநிலம்னு வேற ஒரு சட்டமா? என்னது இது? This is absolutely uncalled for and unacceptable, totally unacceptable. அவ்வளவுதான், அது ஒரு விஷயம். அதனால மரபு மீறினங்கிறது நம்முடைய மாண்புமிகு கவர்னர் அவர்கள் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவதாக இவர் அவருடைய இன்னொரு பொய் சொல்றாரு சார். அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்ல கடைசியில பாத்தீங்கன்னா, நான் எழுந்திருக்கிறேன், நான் எதுக்காக எழுந்திருக்கிறேன்னா ஜனகணமதி, அதாவது தேசிய கீதம் பாடுவதற்காக நான் அதுதான் பண்ண போறாங்களாங்கன்னு நினைச்சு நான் எழுந்தேங்க. அவர் தான் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன பேசுகிறாருன்னு உங்களுக்கு தெரியாதா? அதை தாண்டி திரு அப்பாவு அவர்கள் ரொம்ப தெளிவா அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்றாரு, ஜனகண மனதி பாட போறாங்க அப்படின்னு இன்னொரு இதோ பாட போறாங்க 2 நிமிஷத்துல அப்படிங்கிற மாதிரி அதையும் கூட எடுத்து சொல்றாரு. அதையும் கவனிக்காம அவர் பாட்டு விடு விடுன்னு எழுந்து போறாருன்னா என்ன அர்த்தம்? ப்ரீ டிட்டர்மைண்ட், அவரை வெளியில போகணுங்கிறது டிசைட் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு அங்க ஒரு பெரிய டிராமா நடத்தப்பட வேண்டும் என்பது ரொம்ப தெளிவாக அவர் முடிவு செய்திருக்கின்றார். அதன்படி தான் நடந்து கொண்டிருக்கின்றார். இது ஒண்ணு. மூன்றாவதாக அப்பாவு அவர்கள் பேசினது அது எனக்கு அது சரியா இல்லையான்னு எனக்கு தெரியல சார். அது ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங், அவர் வந்து கோட்சேயை பத்தியும் சாவர்கரையும் பத்தி அங்க பேச வேண்டிய நெசசிட்டி என்ன?
சாவர்கர்.
இது வந்து நம்முடைய அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து சபாநாயகர் என்ற முறையில அப்பொலிட்டிக்கல் என்று சொன்னாலும் கூட அவர் டெஃபினட்டா dmk பர்சனாலிட்டி தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால அவர் என்ன பேசணும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஹிண்டாவது நம்முடைய முதல்வர்கிட்ட வாங்கியிருப்பாரான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி எண்ணத்துக்கு அது தேவையில்லாத சர்ச்சையை என்னத்துக்கு கிளப்பி விடணும்? அந்த சாவர்கரை பத்தியோ அல்லது கோட்சேயை பத்தியோ அங்க பேசிவிட்ட நெசசிட்டி என்ன? அப்புறம் வந்து ஒரு பைசா கூட தரல அப்படிங்கிறத பத்தி அந்த ரிப்போர்ட்லயே இருக்கு. அது தமிழ்ல தானே படிச்சார் நம்ம சபாநாயகர். இத்தனை இத்தனை தமிழ்நாடு சென்னைக்கு வெள்ளத்துக்காக இவ்வளவு, தென் மாவட்டத்துக்கு வந்த வெள்ளத்துக்காக இவ்வளவு, மொத்தம் கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய்கள் இதற்கு ஒரு பைசா கூட வரவில்லை. ஆகவே நாம மத்திய அரசிடம் அது எவ்வளவு சீக்கிரமாக பணத்தை கொடுக்கின்றீர்களோ அவ்வளவு நல்லது அப்படிங்கிற மாதிரி அது அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா? அதை தாண்டி அவர் எதுக்கு சார் இந்த இதெல்லாம் பத்தி பேசணும்? அதை பத்தி அவர் பேச வேண்டிய நெசசிட்டி என்ன தெரியல எனக்கு. அது வந்து whether he got the briefing from the CM அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஹவவர் இந்த ரெண்டு பாயிண்ட் ஏதாவது it may be அவே ஃப்ரம் the normal பிராக்டிஸ்ன்னு வேணா சொல்லாமே அல்லாமல், ஆனா உண்மைதானே அது. நம்ம பைசா கூட வரலைங்கிறது உண்மைதானே. அதை வந்து ஹைலைட் பண்றதுக்காக அவர் எடுத்து சொல்லி இருக்கின்றார். பட் கோட்ஸே அது இதெல்லாம் எனக்கு ஒரு ஏற்புடையதாக எனக்கு தெரியல. அது எதுக்காக அவர் வந்து சாவர்கரையும் கோட்ஸே இந்த சமயத்துல இழுக்கிறார் அப்படிங்கிறது இது தேவையில்லாத சர்ச்சை. அகில இந்திய அளவுல கூட வரலாம்னு நான் நம்புறேன். அது பயப்படுறேன், நம்புறதை விட பயப்படுறேன். தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசக்கூடாதுன்னு நான் நம்புறேன். I don't know whether he got the briefing from the chief minister also. ஸ்பான்டேனியஸா வந்ததா? ஏன்னா சில விஷயங்கள்லாம் பேசாம, அதுக்கு கான்ட்ரவர்ஷியலா பேசாம இருக்கிறது நல்லது.
இல்லை, ஒரு பக்கம் வந்து ஆளுநர் அந்த தவிர்த்த உரையில வந்து வேற்றுமையில் ஒற்றுமையில் இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறதில்ல, தமிழ்நாடு வந்து அதை பேணி காப்பதில் ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்குன்னு இருக்கு. ஆனால் இன்று வந்து இந்த தேசிய கீதத்தை தவிர்த்த விஷயத்தை வந்து இப்போ பாஜக தரப்புல இருந்தோ இல்லை வந்து அது எப்படி கொண்டு போறாங்கன்னா, தமிழ்நாடுங்கிறது தேசத்துக்கு எதிராக இருக்கு, தேசிய கீதம் கூட அங்கே சட்டமன்றத்தில் பாட மறுக்கிறாங்க, இது போன்ற ஒரு சூழலை நோக்கி கொண்டு போறாங்கல்ல தமிழ்நாடு, அது எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரே ஒரு நிமிஷம் my dear Azeez, கடைசியில வந்து தேசிய கீதம் பாடினாங்களா இல்லையா நான் கேட்கிறேன். நாம் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது பேசுவாங்க சார், அவங்க பேசல யார் மக்கள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க சார்.
ஆனா அந்த பிரச்சாரங்கள் அப்படித்தானே இருக்கு, பிரச்சாரங்கள் அப்படித்தானே.
அது முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து ஆரம்பிக்கும் பொழுது, கடைசியில இறுதி நிகழ்வாக தேசிய கீதம், இது ரெண்டும் பண்ணினாங்க. இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி இவங்க தான் பெரிய அது மாதிரி சொல்றவங்க தேசிய முதல்ல பாடலைன்னா இவங்க வந்து தேசத்துக்கு விரோதமானவன்னு ஏதாவது பேசுறாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கொடுமையான பேச்சு சார், ரொம்ப கொடுமையான பேச்சு. இவங்களே இந்த விஷ விதைகளை இங்கே விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து பிரிவினை சக்தியாக மாற்றக்கூடிய வகை நிலை இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பானது. அது மாதிரி தமிழ்நாடு அரசு என்னைக்குமே அந்த தேசம் அப்படிங்கிறதுலையும் தேச ஒற்றுமைங்கிறதுலையும் என்னைக்குமே வழுவாமல் தான் இருக்கின்றது. அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. தேசத்தை பத்தி உயர்வாகத்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க வாழிய பாரத மனிதர் நாடு அதெல்லாம் பாடினாங்களே, ஏன் பாடினாங்க? ஏன் சார் சொல்லுங்க சார். இது அவரே நம்ம கவர்னரே கடைசியில முடிக்கும் போது பாரதம் வாழ்க அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு முடிச்சார் அவர். வெல்க பாரதம் அப்படிங்கிற மாதிரி தானே சார் சொல்லிட்டு முடிச்சார். அதெல்லாம் இந்த யாராவது தடை பண்ணாங்களா? I think இது வந்து பிரச்சாரத்துக்காக எதை வேணாலும் பேசலாம், இந்த பிரச்சாரங்கள்லாம் எடுபடாது. பட் டெஃபினட்டா இன் அ நட்ஷல் மறுபடியும் நான் குறிப்பாக சொல்றேன், இது வந்து திரு RN Ravi அவர்கள் கான்ஸ்டியூஷனுக்கு உகந்த முறையில் நடந்து கொள்ளவில்லை. அவருடைய கான்சியன்ஸ், அதாவது மனசாட்சிக்கு விரோதமாகவும் நடந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் வந்து அந்த கவர்னர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து விட்டு போவதுதான் நல்லது என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி மோது போரோட தினந்தோறும் இந்த தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டிருக்க முடியாது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இதே தான் வம்பா போச்சுன்னு. நீங்க பில்ஸ் எல்லாம் கொண்டு வந்தா அதை பாஸ் பண்றது கிடையாது, எல்லாத்தையும் கொண்டு போய் மத்திய அரசுக்கு தள்ளி விட்டுற வேண்டியது, பிரசிடென்ட் தள்ளி விட வேண்டியது. அது இனிமே அது எப்படி வரப்போறது, என்ன வரப்போறது யாருக்குமே தெரியாது. I think it is not in good taste at all. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது, வருத்தமானது. இது வந்து இதற்கு நல்ல முடிவு வேணும்னா நம்முடைய கவர்னர் அவர்கள் பீஸ்ஃபுல்லா அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு அவருடைய இடத்துக்கு போறது தான் நல்லதுன்னு நான் நம்புகிறேன் சார். அப்பதான் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாட்டுக்கே ஒரு பீஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார். Thank you.